இப்பதான் உங்களை புகழ்ந்து பேசினேன், அதுக்குள்ள விஷயத்த போன்ல சொல்ல சொல்றீங்க?
ஆ.
நாம ரெண்டு பேரும் பேசுறத யாராவது டேப் பண்ணிட்டா?
<laughs> ஏம்மா, நாம என்ன தீவிரவாதியா நம்ம போனை டேப் பண்றதுக்கு? நான் பேசுறதே உங்க அப்பன் கேட்க மாட்டேன்னு தள்ளி போய் நிக்கிறான் பாரு. ஆ.
இல்ல பாஸ், நான் நேர்ல வந்து விவரமா சொல்றேன். நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நான் அங்க வரேன்.
உங்க அப்பங்கிட்ட போனை கொடுக்குறேன், அவன் சொல்லுவான். சிவசு வா,
பாஸ், ஆ இந்த வரேன் பாஸ். ஆ ஆ எம்மாடி சொல்லுமா.
உங்ககிட்ட பேசணுமா?
என்கிட்ட பேசாதீங்க.
ஆ
சுகர் மாத்திரையெல்லாம் ஒழுங்கா போடுறீங்களா?
ஆ
நீங்க எங்க இருக்கீங்கன்னு லொகேஷனை ஷேர் பண்ணுங்க.
ஆ இந்த பாருமா, வரும்போது வெறுங்கையோட வந்துடாத. எங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வா. நாங்கள் சாமியார் கெட்டப்பில் இருக்கிறோம், வேற யாரோ நினச்சி திரும்பி திரும்பி போயிடாத.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், சொன்னதை மட்டும் செய்யுங்க.
யார்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க? உன்கிட்ட தான் கேட்கறேன், யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தேன்னு சொல்லு.
எங்க அப்பா கிட்ட தாங்க பேசிட்டு இருந்தேன்.
அந்த ஆளுக்கு எதுக்குடி ஃபோன் பண்ண? அந்த ஆளுக்கிட்ட பேசாத பேசாதன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உனக்கு அறிவு இல்லையா?
ஹலோ ஹலோ, நிப்பாட்டுங்க. ஏன் இப்ப கத்துறீங்க? எல்லாம் ஒரு காரணமா தான் ஃபோன் பண்ணேன். ஆமா, இப்படி டிப்டாப்பா எங்க கிளம்பிட்டீங்க?
நான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறேன்.
இன்டர்வியூக்கும் போக வேண்டாம், ஒரு மண்ணுக்கும் போக வேண்டாம், பேசாம என் கூட வாங்க.
ஏ, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணோண்டி.
பேசாம வாங்கன்னு சொன்னேன், திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கீங்க.
சரி, எங்க போனேன்னு சொல்லு.
இல்ல, மீனாட்சி தான் ஒரிஜினல் கஸ்தூரின்னு உங்க அப்பாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஐயோ, அதை பத்தி கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது.
ம்
ஆனா அவ தான் அவளுக்கு அந்த வீட்டு மேல எந்த அக்கறையும் இல்ல, அது இதுன்னு சொல்றாள்ல.
ஏங்க, அவ ஆயிரம் சொல்லுவாங்க. அவ எந்த மாதிரி கிரிமினல் தெரியுமா? அவ சொல்றாங்கிறத நீங்களும் நம்புறீங்க பாருங்க. அவளுக்கு எதிராக நாம எதுவும் செய்யக்கூடாதுன்னு அட்வான்ஸா அவ ஏதாவது பிளான் பண்ணிருக்கலாம்ல.
நீ மட்டும் எப்படி இப்படி நெகட்டிவா யோசிக்கிற?
ம், அப்படிதாங்க யோசிக்கணும். இப்போ இன்சூரன்ஸ் பாலிசி போடுறீங்க, ஒருவேளை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னான்னு நினைச்சுதானே போடுறீங்க.
சரி, இப்ப நம்ம என்ன பண்றது?
அவ ஒரிஜினல் இல்ல, டூப்ளிகேட் அப்படின்னு நாம நிரூபிக்கணும். அதுவும் ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ணணும். எப்படி என் பிளான்?
ம், சூப்பர், பயங்கரமா யோசிக்கிற.
ம்
சரி வா போலாம். நீ சொன்ன இடம் வந்துருச்சு கங்கா, இறங்கு.
ஏன் நீங்க வர மாட்டீங்களாக்கும்?
நான் வரல. அப்பா சொன்னார்ல, வைஷு அங்க தனியா இருப்பா, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஆமா, உங்க தங்கச்சி மட்டும்தான் பொண்ணா? எங்களை பார்த்தா பொண்ணா தெரியலையா?
எதுக்கு இப்போ வளவலன்னு பேசிக்கிட்டு? உங்க அப்பா வீட்டுல வெட்டியா தானே இருக்காரு, வரும்போது அவரை டிராப் பண்ண சொல்லு. நான் கிளம்புறேன்.
அப்பா எங்க? இங்கதானே நிக்கிறேனாரு.
கங்கா, இங்க இங்கதான் இங்கதான் வா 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 கங்கா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, நீ தனியாவா வந்த?
என்கிட்ட பேசாதீங்க. உங்க மாப்பிள்ள தான் வந்து என்ன டிராப் பண்ணிட்டு போனாரு.
என்னம்மா முக்கியமான வேலைன்னு சொன்ன, அவரும் இருக்கலாம்ல?
அவருக்கு இதை விட முக்கியமான வேலை இருக்கு, அதான் போயிட்டாரு.
கங்கா
வணக்கம் சாமி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கங்கா. ஆமா, என்னை ஏன் நீ சாமின்னு கூப்பிடுற?
சாரி பாஸ், உங்க கெட்டப்ப பார்த்து நான் அப்படி கூப்பிட்டேன்.
<laughs> மா, உன் மாமனார் தாம்மா எல்லாத்துக்குமே காரணம்.
என்ன இந்த கோலத்துல?
அதுவும் இல்லாம உன் அப்பனோட சேர்ந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
கங்கா, வந்த விஷயத்தை பேசு, எதுக்கு தேவையில்லாம மத்தவங்கள பத்தி பேசிட்டு இருக்க?
சொல்லுமா, என்ன முக்கியமான விஷயம்?
என் மாமனார உங்களுக்கு முப்பது வருஷமா தெரியும்ல?
ஆ, அவர் மட்டும் இல்லம்மா, உன் மாமனாருக்கு வீடு கொடுத்தாரே ஹவுஸ் ஓனர், அவரையும் எனக்கு முப்பது வருஷத்துக்கு மேல தெரியும். இன்னும் சொல்லப்போனா அந்த ஹவுஸ் ஓனர் எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி. அதனால தான் எங்க அப்பா ஆத்திர அவசரத்துக்கு அவர்கிட்ட கடன் வாங்கினார். அப்புறம் அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாம அவருக்கே அந்த வீட்டை வித்துட்டாரு. அது என்னுடைய பூர்வீக சொத்துமா, திருப்பி கொடுங்கன்னு அடிக்கடி கேட்க போவேன். அப்படி போகும்பொழுதுதான் உங்க மாமனார் எனக்கு பழக்கம்.
இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். அந்த ஹவுஸ் ஓனர் உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க. அவங்க வீட்ல ஒரு குட்டி குழந்தை, அதாவது ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா?
நல்லா தெரியுமேம்மா. அந்த பொண்ணு பேரு லட்டு.
வெரி குட், கரெக்டா சொல்றீங்க.
ம், இப்ப அதுக்கு என்னம்மா, நீ என்ன சொல்ல வர?
என் மாமனாரு அந்த வீட்டை ஏன் விற்க மாட்டாருங்கிறதுக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்கு.
ம், ஸோ காணாம போன அந்த பொண்ணு வந்தா தான் உங்க மாமனார் அந்த வீட்டை அந்த பொண்ணுகிட்ட கொடுப்பாரு, அப்படித்தானே?
இப்போ காணாம போன பொண்ணு வந்துட்டா.
என்னது இப்படி ஒரு பிளாஷ்பேக்கா? அந்த பொண்ணு வந்துட்டான்னு சொல்ற, அவ யாரு?
வேற யாரும் இல்ல, அந்த மீனாட்சி தான்.
ஆ, அந்த மீனாட்சியா? உன் மாமனாருக்கு மேல அவ கிரிமினல் ஆச்சே.
பா, என்கிட்ட பேசாதீங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ம்
ஆனா இருந்தாலும் சொல்றேன், அவளே சொல்லிருக்கா அவ தான் கஸ்தூரின்னு. அவ கஸ்தூரி இல்லைன்னு நாம நிரூபிக்கணும். அப்படி நிரூபிச்சிட்டா மீனாட்சி மேல இருக்கிற நம்பிக்கை என் மாமனாருக்கு போயிடும். அதே சமயத்துல சொத்தும் மாமனார்கிட்டயே இருக்கும்.
சரிம்மா, அதுக்கு நான் இப்போ என்ன பண்ணணும்?
அப்படி கேளுங்க.
அப்படித்தானம்மா கேட்டேன். ம்?
விளையாடாதீங்க பாஸ். அந்த பொண்ணை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? சின்ன குழந்தையில அவளை நீங்க பாத்திருக்கீங்களா? அவளோட அடையாளம், பழக்க வழக்கம் இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. நாங்க அதை வச்சு மீனாட்சி டூப்ளிகேட்னு என் மாமனார்கிட்ட மாட்டி விடுறேன்.
என்னம்மா நீ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்ததை எப்படி ஞாபகத்துக்கு கொண்டு வர்றது?
பாஸ், உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்து வேணுமா வேணாமா?
ம்
வேணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நல்லா யோசிங்க, யோசிச்சு பாருங்க.
ஆ, ஞாபகத்துக்கு வந்துடுச்சுமா. ஆ, அந்த பொண்ணுக்கு முட்டிக்கு கீழே ஒரு மச்சம் இருக்கும்.
அட போங்க பாஸ், எல்லாருக்கும் தான் இந்த மாதிரி முட்டி கீழே மச்சம் இருக்கும். அப்ப எல்லாருமே கஸ்தூரி ஆயிருவாங்களா?
மா, உங்க அப்பனை கொஞ்ச நேரம் பேசாம இருக்க சொல்லுமா.
அட நீங்க வேற, வந்ததுல இருந்து அவ அதான சொல்லிட்டு இருக்கா, இதுல நீங்க வேற ஞாபகப்படுத்துறீங்க.
பா, நீங்க கொஞ்ச நேரம் பேசாம இருங்கப்பா.
ம், தோபார் கங்கா, அது சாதாரண மச்சம் இல்லை, அது ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும். ஆ, அதுக்கப்புறம் முதுகுல ஒரு மச்சம் இருக்கும். இதுல என்ன ஒரு அதிசயம்னா ரெண்டு மச்சமும் ஒரே மாதிரி இருக்கும்.
சரி, அந்த லட்டுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, எதை பார்த்தா பயம் வரும், இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க.
ஐயோ, ஆ, இதுதாம்மா நடந்தது.
ச்சே, இந்த சுந்தரம் எங்க அப்பா மூலமா என்னோட வேலைக்கே உல வைக்க பாக்குறான் போல இருக்கே. இவனை இப்படியே வளர விட்டா ரொம்ப தப்பாயிடும். ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
வணக்கம் சார்.
ம், போன காரியம் என்னாச்சு?
சுந்தரத்திட்ட பேசணும். நாங்கள் ரூபா கம்பெனியில் தர சம்பளத்தை விட ரெண்டு மடங்கு சம்பளம் அதிகமாக தரோம்னு சொல்லி நம்ம கம்பெனி கூப்பிட்டோம். ஆனால் அவர் ஒத்துக்கல
நம்ம கம்பெனியோட பேரை சொல்லிட்டியா?
சார். அதை எப்படி சார் சொல்லுவேன்? பாம்பேல இருந்து வேற கம்பெனிலேருந்து பேசுகிற மாதிரி தான் பேசினேன்.
ம், அப்பவும் அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரா?
ஆமாம் சார், பார்ட் டைம் ஜாபாக கூட கேட்டு பார்த்துட்டேன். ஆனால் இந்த கம்பெனியில் வேலை செய்யவே டைம் பத்தலை. ரூபாவோட அப்பா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவர் கேட்டுக்கிட்டதுனால தான் இந்த வேலையை செய்கிறேன்னு சொன்னார்.
அவ்வளோ திமுறா? சரி நீ போ.
அப்புறம் இன்னொரு விஷயம் சார், நம்ம ஃபேக்ட்ரியில் இருக்கிற சில பேர் சுந்தரத்துக்கு சப்போர்ட்டாக இருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு சார். இன்னொரு விஷயம் சார், நம்ம ஃபேக்ட்ரி யூனியன் தலைவர் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க போறாராம். அதில் நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கணுமா?
என்ன ஃபங்க்ஷன்?
நம்ம கம்பெனி ஆரம்பித்து இத்தனை வருஷம் ஆகியும் ஒரு ஸ்ட்ரைக் கூட நடக்கலையாம்.
ஆ,
அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன் கொண்டாடுறாங்களாம்.
இதுக்கு எதுக்கு செலிப்ரேஷனு? சரி பார்க்கலாம் போ.
ம்.
என்ன இது, இத்தனை வருஷம் நம்ம கம்பெனில ஸ்ட்ரைக் நடக்கலையா? எனக்கு இது ஸ்ட்ரைக் ஆகலையே. சூப்பர் சூப்பர், இதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாம். ம்,
ஹாய் விவேக்.
என்ன ரூபா ஆளையே காணோம்? உங்க அப்பா கால் பண்றாருன்னு சொல்லி காலை கட் பண்ண, அதுக்கப்புறம் நீயும் கூப்பிடல.
அதெல்லாம் ஒன்னும் இல்ல. சரி, நீ என்ன திடீர்னு ஃபோன் பண்ணிருக்க?
ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்க தெரியுமா? உங்க கம்பெனியோட வளர்ச்சிக்கு காரணம் சுந்தரம் தான், அவரால தான் இந்த கம்பெனி வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு டிவில நியூஸ்ல எல்லாம் வந்ததை பார்த்தல்ல. அப்போ என்ன அர்த்தம்? நீ எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நீ டம்மி மாதிரி தான் இல்லையா? ஹலோ, என்ன என்ன பேச்சே காணோம்?
ஆ, ஒன்னும் இல்ல, சொல்லு.
நான் சொல்லல, எல்லாரும் பேசிக்கிறாங்க. இப்படியே போனா ரூபா கம்பெனி சுந்தரம் கம்பெனின்னு ஆயிடும். உனக்கும் இந்த கம்பெனில பவர் இருக்குன்னு நீ நிரூபிக்கல, உன் பவர் போயிடும்.
சரி, அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லு.
வெரி சிம்பிள், உன் கம்பெனில ஒரு ஸ்ட்ரைக் பண்ணணும்.
என்ன விளையாடுறியா? நல்லா போயிட்டு இருக்கிற கம்பெனில ஸ்ட்ரைக் பண்ணி குழப்பம் உண்டாக்க பாக்குறியா?
நான் சொல்றத முதல்ல கேளு. யூனியன் தலைவர்கிட்ட நீ பேசி இந்த ஸ்ட்ரைக்கை ஆரம்பிக்க சொல்லு. இந்த ஸ்ட்ரைக்கை நிறுத்த உங்க அப்பா மூலமா சுந்தரத்தை யூனியன் ஆள்கிட்ட பேச சொல்லு. யூனியன் தலைவர் ஒத்துக்க மாட்டான். அதுக்கப்புறம் நீ போய் பேசுற மாதிரி பேசி ஸ்ட்ரைக்கை நிறுத்து. அதுக்கு என்ன செலவாகுதோ அத நாம கொடுத்துடலாம். நீ போய் பேசி ஸ்ட்ரைக்கை நிறுத்தினாதான் உங்க அப்பா கிட்ட உனக்கு நல்ல பேர் கிடைக்கும்.
சுந்தரத்தால தான் கம்பெனி வளர்ச்சி அடைஞ்சதுங்கிற பேரு போய் ரூபாவால மறுபடியும் கம்பெனி ரன் ஆகுதுன்னு உனக்கு பேர் கிடைக்கும். எல்லார் மத்தியிலையும் மரியாதை கிடைக்கும். என்ன சொல்ற?
எனக்கு இது சரியா வரும்னு தோணல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சுந்தரம் அங்கிள் எவ்வளவு பவர் வச்சிருந்தாலும் இந்த கம்பெனி என் குடும்பத்தோடது. நாம விளையாட்டுக்கு ஏதாவது பண்ண போய் கம்பெனிக்கு ப்ராப்ளம் வந்தா அவ்வளவுதான், ஏன் கதை க்ளோஸ்.
என்ன ரூபா, நான் உன்னை மாட்டி விடுவேன்னு நினைக்கிறியா? நீ இதுல நேரடியாலாம் இன்வால்வ் ஆக வேண்டாம். நீ பெர்மிஷன் கொடுத்தா மட்டும் போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இதுல எதுவும் வில்லங்கம் வந்துராதே.
அது எப்படி வரும்? நாம இனிமே சுந்தரத்தை மட்டம் தட்டிக்கிட்டே வருவோம். சரியா ரூபா? நீ என்ன நம்பு.
ம்.
இனி இந்த கம்பெனியோட எதிர்காலம் உன் கையில இருக்கு. நான் சொல்ற பிளான சரியா ஃபாலோ பண்ணா எல்லாரும் ஒன்னாதான் பாராட்டுவாங்க.
ஆ சரி, உனக்கு எது சரின்னு தோணுதோ அதை நீ பண்ணு.
சுந்தரம், உன்னை என்ன பண்றன்னு பாரு. ரூபா, நீ நினைச்சாலும் ஸ்ட்ரைக் நிக்காது. ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சா ஆரம்பிச்சதுதான்.
ம், புது நம்பரா இருக்கு. ஹலோ.
அம்மா, உங்க வீட்டுல வைஷ்ணவின்னு யாராவது இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க. முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
அம்மா, ஆர் டூ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கான்ஸ்டபிள் பேசுறேம்மா.
ஆ, ஐயோ சாரி சார், நிறைய ராங் நம்பர் வருதா, அதனால தான் அப்படி பேசிட்டேன். சொல்லுங்க சார், நான் வைஷ்ணவி தான் பேசுறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்தேன். வீடு பூட்டி இருந்தது, எங்கம்மா போயிருந்த?
சார், அது ஒரு வேலை விஷயமா வெளியில போயிருந்தேன் சார்.
நாங்க வெரிஃபை பண்ணிட்டோம். நீ அந்த வீட்ல அந்த அட்ரஸ்ல தான் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா, ஐயா உன்னை பார்க்கணுமா. உன்னை நேர்ல பார்த்து உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு தான் பாஸ்போர்ட்டை கொடுப்பாரு.
ஆ சார், நீங்க வீட்டுக்கு வர முடியுமா சார்? நான் இப்ப வீட்டில் தான் இருக்கேன்.
அதான் ஏற்கனவே உங்க வீட்டுக்கு வந்துட்டுமே, திரும்ப திரும்ப உங்க வீட்டுக்கு வர முடியுமாமா? எங்களுக்கு ஒரு வேலை இல்லையாமா? மேடம் எப்ப ஃப்ரீயா இருப்பாங்கன்னு அப்பாயின்மெண்ட் வாங்கணுமா? வாமா ஸ்டேஷனுக்கு.
ம், ஓகே சார், வரேன். எப்படி பேசுறாங்க பார், கொஞ்சம் கூட பப்ளிக்கு மரியாதை கொடுக்காம. போலீஸ் ஸ்டேஷனுக்கு தனியா போகக்கூடாது. சரி, அண்ணன் கிட்ட கேட்கலாம்.
கங்கா, எவ்வளவு நேரம் ரெடி ஆயிட்டு இருப்ப? சீக்கிரம் வா.
வரேங்க.
அண்ணே, எங்கண்ணே வெளியில கிளம்பிட்டியா?
ஆமா, என்னாச்சு?
பா, போகும்போது இப்படி கேட்க கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன். ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போயிட்டு இருக்கோம், அபசகுனமா கேக்குற?
ஹலோ, நான் உங்ககிட்டயா கேட்டேன்? அண்ணன் கிட்ட தானே கேட்டேன்.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட தான் சொல்லணும்.
நான் பெர்மிஷன் கொடுத்தாதான் அவர் எதுவா இருந்தாலும் செய்வாரு.
ம்,
நான் பெர்மிஷன் கொடுக்காம அவர் ஏதாவது பண்ணிடுவாரா?
அதான் தெரியுமே, கல்யாணம் ஆனதுல இருந்து தலையாட்டி பொம்மை மாதிரி நீங்க சொல்ற எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருக்காரு.
வைஷு, இப்ப எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
நான் ஒன்னும் பிரச்சனை பண்ணல.
சரி, என்ன வேணும்னு சொல்லு.
ஆ, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகணும், என்னால தனியா போக முடியாது.
எதுக்கு? அந்த பேக் தொலைஞ்சு போச்சுன்னு அந்த பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கா? பேகு கிடைச்சாச்சு, நீயும் எக்ஸாமே எழுதியாச்சு, அப்புறம் எதுக்கு? விட்டுரு. நீயும் உங்க அப்பாவும் சும்மாவே இருக்க மாட்டீங்களே. ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அதை நோண்டி நொங்கெடுத்து அதுக்கு நீதி வாங்கி கொடுக்காம விட மாட்டீங்க போல.
இப்ப எதுக்கு எங்க அப்பாவை பத்தி இழுக்கிறீங்க?
ஆமா, உங்க அப்பா திருவாரூர் தேரு பாரு, அவரை புடிச்சு இழுக்கிறதுக்கு. இங்க பாரு வைஷு, இவருக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு, அதுக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் போறோம்.
அண்ணனுக்கு தானே இன்டர்வியூ, அதுக்கு நீங்க எதுக்கு போறீங்க?
நான் வந்தாதான் அவருக்கு ராசி, அதுக்காக தான் நான் அவர் கூட போறேன். போதுமா? ஆமா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். அவரு உன் கூட வரமாட்டாரு.
அவரு வரலன்னா பரவாயில்ல, நீங்க வாங்க.
என்னது, நான் உன் கூட போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வரணுமா?
ம்,
ஹலோ, நான் ஒரு குடும்ப தலைவி, நான்லாம் போலீஸ் ஸ்டேஷன் வரக்கூடாது. நான் தான் இவர் கூட வெளியே போறேன்னு சொன்னல. ஏங்க டைம் ஆச்சு, வாங்க போலாம்.
அண்ணன் வரேன்னு சொன்னாலும் இவங்க விட மாட்டாங்க போல இருக்கு. ம், அருள், ஒரு நிமிஷம்.
என்ன வைஷு?
என் கூட போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர முடியுமா?
போலீஸ் ஸ்டேஷனா? வைஷு, நீ எங்க வேணாலும் கூப்பிடு, ஆனா போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு மட்டும் கூப்பிடாத. எனக்கு ஒரு முக்கியமான கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, பெரிய ஆர்டர். அது மட்டும் கிடைச்சதுன்னு வச்சுக்கோ பெரிய.
ஆமா, நீயும் இப்படிதான் ஒரு ஒரு தடவையும் சொல்லிட்டு இருக்க. எனக்கு பாஸ்போர்ட் வந்திருக்கு, வெரிஃபிகேஷனுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லிருக்காங்க. நான் போய் சைன் போட்டேன்னா வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு பொம்பளை புள்ள எப்படி தனியா போலீஸ் ஸ்டேஷன் போக முடியும்?
ஏன் அந்த ஸ்டேஷன்ல பொம்பளை போலீஸே இல்லையா?
ம்,
பொம்பளை இன்ஸ்பெக்டர், ஏசி, டிசி, ஐபிஎஸ் பெரிய பெரிய பதவியில இருக்காங்க. அவங்களா போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது நீ ஏன் போக கூடாது? எதுவா இருந்தாலும் எதிர்த்து நிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது.
ஒரே வார்த்தையில வர முடியாதுன்னு சொல்லு, அதுக்கே இவ்ளோ பேசுற?
இதைத்தான் நான் அப்பவே சொன்னேன், நீ புரிஞ்சுக்க மாட்டேன்ற. எதுனா பிரச்சனைனா ஃபோன் பண்ணு, நான் வரேன்.
அப்படின்னா அப்ப மட்டும் நீ போலீஸ் ஸ்டேஷன் வருவியா?
அதெல்லாம் ஒரு கேட்டசி, சும்மா ஒரு வார்த்தைக்கு சொல்றது. உடனே நீ ஃபோன் பண்ணிடுவியா? ஆ? ஹலோ, ஆ இதோ தான் வந்துட்டேன். ஓகே. பாத்தியா, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போதே கூப்பிடுறாங்க.
ம்,
ஆ இதோ வரேன் சார். ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஏன் அப்பா கூட்டு போக வேண்டியதானே?
அது எனக்கு தெரியாதா? ஆபீஸ் போயிட்டாரு, ஒவ்வொரு தடவையும் அவரையே துணைக்கு கூட்டிட்டு போக சொல்றீங்க. அவர் வயசானவரு, அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாது. கொஞ்சமாவது உங்களுக்கு.
எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க நீ? எனக்கு டைம் இல்ல, பாய்.
எல்லாரும் கிளம்பிட்டாங்க. வைஷு, அத பண்ணி கொடு இத பண்ணி கொடுன்னு கேட்பாங்கல்ல, அப்ப வச்சுக்கிறேன். நாம எதுக்கு பயப்படணும்? என்ன பண்ணிடுவாங்க? போலீஸ் ஸ்டேஷன் தானே. பைக் டாக்ஸி புக் பண்ணி போவோம்.
அண்ணா.
என்னடா?
டாக்டர் சொக்கலிங்கம் தெரியுமா?
என் ஃப்ரெண்டு தான், சொல்லு.
அவர் சொல்லுவார், நாம் நீண்ட நாள் ஆயுளோடு இருக்கணும்னா லிஃப்ட்டை யூஸ் பண்ணக்கூடாதான், மாடிப்படிக்கிட்டு ஏறி இறங்கினா தான் ஹார்ட் நல்லா இருக்குமா.
ஆ ம் அப்படியா?
ம்.
ஆஃபீஸ் முடிஞ்சு போகும்போது நீ படி வழியாக இறங்கி வந்துரு, நான் லிஃப்டில் போகிறேன்.
ம். இல்லைண்ணா, எனக்கு ஆங்கிள் பெயின் இருக்கு, நம்ம லிஃப்ட்லேயே போவோம்.
எல்லா நல்ல விஷயமும் எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் எல்லா நல்ல விஷயத்தையும் எல்லாரும் எல்லா சமயத்துலையும் எடுத்துக்க முடியாதடா.
ம் ம்.
நம்ம உடம்பும் ஒத்துழைக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக.
வா. Good morning.
Good morning.
Good morning. Good morning. உட்காருங்க உட்காருங்க.
Good morning sir.
Good morning பா.
அண்ணா, ரொம்ப பெருமையாக இருக்குண்ணா. எல்லாரும் எழுந்து நின்று எவ்வளோ மரியாதையாக குட் மார்னிங்லாம் சொல்கிறாங்க.
இதெல்லாம் நமக்கு கிடைக்கிற மரியாதையா? நம்ம அதிகாரத்துக்கு கொடுக்குற மரியாதை. அங்கே பார், ஒருத்த மனசுக்குள்ளேயே திட்டிட்டு இருக்கான்.
அது என்னண்ணா, எது சொன்னாலும் அதுக்குள்ள ஒரு உள்ளர்த்தம் கண்டுபிடிக்கிறீங்க.
எப்பவுமே நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும்.